அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் முன்னூற்றி ஐந்திலிருந்து முன்னூற்றி எட்டு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெரும் ஜோதி. தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள் நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே என்ன சொல்கிறாருன்னா, நாயை விட கீழ்ப்பட்டவனாகவும் மலத்திடை மொய்க்கும் ஈயை விட இழிந்தவனாகவும் இருந்தும் அருளிய அருட்பெரும் ஜோதி. அதாவது தன்னை வந்து மிகவும் தாழ்த்திக்கிறார். அதாவது அந்த எந்த அளவுக்கு தாழ்த்த முடியுமோ அந்த அளவுக்கு தாழ்த்தி அவர் இங்கே இந்த பாடலில் இந்த வரிகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா காரணம் இருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு இந்த சன்மார்க்க இந்த ச சுத்த சன்மார்க்க இந்த பயணத்தில் இருக்கும்போதே சில அனுபவ நிலைகள் ஏற்படும் ஏற்படும் போதே நம்மளுக்கு என்ன தோன்றுறது? ஒரு அகங்காரம், ஒரு ஆணவம். ஆ எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருது. ஒரு நாலு பேர் வந்து நம்மளை வந்து புகழ்ந்து பேசின உடனே நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது? ஆணவம், தலைக்கணம் இதெல்லாம் ஏறி அதுலேயே அந்த இதுலேயே நின்றுவாங்க. மேலே ஏற விடாமல் அதிலே வந்து, ஏன்னா இது வந்து முடிந்த மிகப்பெரிய நெடும் பயணம். ஏன்னா கடவுள் நிலை அறிந்து அம்மையம் ஆதல்ன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து எவ்வளோ நம்ம கடவுள் நிலையை அடையணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம பக்குவப்படணும். இப்போ நம்மளுக்கே தெரியும், நம்ம எவ்வளோ விஷயங்கள் இப்போ பார்த்துட்டு வரோம். இதிலிருந்து நம்ம ஒவ்வொரு படியாக மேலே ஏறி அந்த தயை குணம் மட்டுமே நிறைந்திருக்கணும். தயவு தான் நம்மளை வந்து மேல்நிலைக்கு ஏற்றிருக்குன்னு வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. அந்த ஜீவகாருண்யம், தயவு, இதைத்தான் பேஸாக வச்சு தான் நம்ம போகணும். இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த ஆணவம், அகங்காரம் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது வந்து கொஞ்சம் இதுலேயே அதிலே போயிட்டோம் அப்படின்னா போச்சு.
அப்போ அதெல்லாம் இல்லாமல் நம்ம அந்த இறை சிந்தனையே கடவுள் ஒருத்தர் தான், நம்மெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்றதுக்கு வந்து நான் அடுத்து உரைநடையை படிக்க போகிறேன். அதில் வந்து உரைநடையில் வந்து தெளிவாக சொல்கிறாங்க, நமது சிறுமையையும், அதாவது நம்மை அனுஷ்டிக்கின்ற கடவுளின் பெருமையையும் எப்பயுமே நம்ம விசாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு அவங்க சொல்கிறாங்க. அது அவர் சொன்ன வார்த்தையிலேயே நான் படிக்கிறேங்க. பேருபதேசத்தில் அவங்க வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கும்போது தான் நம்ம எந்த அளவுக்கு தாழ்ந்த தரத்தில் இருக்கிறோம், கடவுள் வந்து எந்த அளவு உயர்ந்த அந்த ஒரு பெருமையான இடத்துல அவர் இருக்கிறாரு அப்படின்றது தெரிய வரும். அந்த மாதிரி ஒரு நிலையில் தான் அவங்க வந்து இது பாடுறாங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்க, நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெரும் ஜோதி. அப்படின்னா நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு விசாரம் பண்ணும்போது நம்மளுக்கு தான் தெரியும், அப்போ தான் தெரிய வரும் நம்ம வந்து எந்த அளவுக்கு தரமாக தரம் தாழ்ந்து இருக்கிறோம், கடவுள் எந்த அளவுக்கு அந்த உயர்ந்த எந்த ஸ்டேஜில் இருக்கார் அப்படின்றத நம்மளுக்கு தெரியும் போது தான் நம்மளுக்கு அந்த ஒரு பிடிப்பே வர ஆரம்பிக்கும். ஆக இப்படிலாம் போய் இருந்தோம்னா வீணாக போயிடுவோம். கடவுள் நிலையை அழியணும்னா அவருடைய அந்த எப்படி அவரெல்லாம் இருக்கிறாரு அந்த நிலைமையை நம்ம வளர்த்து கொள்வதற்கான அந்த முயற்சிகளை நம்ம ஈடுபடுவோம். அதுக்கு தான் அவர் வந்து விசாரம் பண்ணுங்க விசாரம் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரி, இப்போ இந்த நாயை ஏன் சொல்லணும், ஈயை ஏன் சொல்லணும்? அதுக்கு வந்து நம்ம ஒரு பொதுவாகவே ஜெனரலான ஒரு காரணம் பார்ப்போம், நம்மளுக்கு தெரிஞ்ச அறிவுகளை வச்சு நம்ம பார்ப்போம். நாய் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வளர்க்குற நாயவே எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு ரொம்ப விசுவாசமாகவும் நன்றி உணர்வோடையும் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் என்ன தான் வந்து மாறு வேஷம் போட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கனாலும் நீங்கள் தான் எஜமானன்றதை வந்து கண்டுபிடிச்சிரும். நம்மளுக்கே தெரியும். நீங்கள் அப்படியே காலை சுற்றி சுற்றி வரும். அதே இது ஒரு அந்நியர், நம்மளுக்கு பரிச்சயம் இல்லாத ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா குலைக்கும், கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். ஆனால் நம்ம என்ன தான் நம்ம முகத்தை பார்த்தாலும் அதை தெரிஞ்சுக்கிறதே இல்லை. ஆனால் நம்மளுடைய அந்த இதெல்லாம் அந்த முகர்ந்து அந்த அந்த நுகரும் சக்தியினால் அது தெரிஞ்சு வச்சுருக்குது. இப்போயும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லலாம் நாயை வச்சு தான் அந்த திருடர்களே கண்டுபிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அது வந்து அந்த நுகர்ந்து பார்த்தேவும் வந்து அந்த கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்குது. அப்போ தன்னுடைய எஜமான் யார் அப்படின்றத வந்து அது தெளிவாக தெரிஞ்சு வச்சுருக்குது. நீங்கள் எங்கே தான் போயிட்டு வந்தீங்கனாலும் ஒரு வருஷம் கழித்து வந்தீங்கனாலும் அது கரெக்டாக கண்டுபிடிச்சிடும் உங்களை. அது மாதிரி ஒன்று இப்போ நம்மளுக்கே வந்து கடவுள் வந்து இப்போ நம்ம அன்றாட வாழ்வில் ஃபார் எக்ஸாம்பிள் வள்ளல் பெருமானே வேறு ஒரு ரூபத்தில் வந்து போயிட்டு இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய சிற்றறிவுக்கு அது எட்டுவது எட்டாமல் கூட போகலாம். வந்தது அவர் தான் அப்படின்றது தெரியாது. ஏன்னா நம்ம விழிப்பு நிலையிலலாம் இல்லை, எல்லா மனிதர்களையும் சக மனிதர்களாகவே நம்ம நினைச்சு பாவிச்சுட்ருக்கோம். ஆனால் இந்த சுத்த சன்மார்க்கத்தில் நம்ம பயணிக்கும்போது நம்மளை தேடியும் வள்ளல் பெருமான் வரலாம், அதே ரூபத்தோடையும் வரலாம், வேறு ஒரு ரூபத்திலையும் வரலாம்.
ஒரு பிச்சை எடுக்கிறவங்களாகவும் வரலாம், ஒரு சன்னியாசியாகவும் வரலாம், ஏதோ ஒரு ரூபத்தில் வரலாம். ஆனால் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறாம கூட இருக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் அவர் வந்து நாய் வந்து அதே மாதிரி நம்ம நன்றி உணர்வு இல்லாமலும் நிறைய இடங்கள்ல இருக்கிறோம். இப்போ நம்ம இன்று நாம் ஒவ்வொரு அன்றாட நாளும் இன்றைக்கி நான் எந்திரிச்சு இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க, சொல்கிறேன். இப்போ வந்து நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இது நான் உயிரோடு இருக்கிறதுனால தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த உயிரை கொடுத்து இன்றைக்கி எழுப்பி இந்த மாதிரி பேசும்படி செய்வதும் அந்த அவருடைய கருணை தான். கருணை இல்லாமல் இது நடக்காது. இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு நன்றியோடு இருக்கிறோம்? அந்த நாய் அந்த அளவுக்கு நன்றியும் விசுவாசத்தோடையும் இருக்குது. அதே சமயத்தில் அந்த எஜமானனையும் இவர் தான் எஜமானன்றதை வந்து அது கண்டுபிடிச்சிருது. ஆனால் நம்ம அந்த மாதிரி நிலையிலலாம் இல்லை. ஸோ அதனாலேயே வந்து அவர் வந்து நாய்க்கும் கீழே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, ஈயினும் இழிந்தேன் அப்படின்றாரு. ஈ பார்த்திங்கன்னா அதுக்கு உயர்ந்த பொருள் தாழ்ந்த பொருள் அப்படின்னு ஒரு பேதமே கிடையாது. சுத்தமான பொருளையும் இருக்கும், அசுத்தமான பொருளையும் இருக்கும். அதுக்கு வந்து எந்த இதுவுமே பேதம்ன்றதே இல்லை. அதுக்கு உயர்ந்தது தாழ்ந்தது அப்படின்னு. ஆனால் மனிதர்களாகிய நாம் என்ன வச்சுருக்கிறோம்? உயர்வு தாழ்வுன்ற எல்லாத்துலேயுமே பேதம் பார்க்குறோம். ஸோ அதனாலேயும் அவர் வந்து ஈயை விட நான் தாழ்ந்திருக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் இப்படி இருந்தாலும் உள்ளார்ந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து தரம் தாழ்ந்து இருக்கிறோம். அந்த கடவுள் வந்து மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இதை வந்து விசாரம் பண்ணி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றாரு. இதுக்கு நான் வந்து அவர் அந்த உரைநடையில் அவர் சொன்ன அந்த வார்த்தைகளை படிக்கிறேன். உரைநடையில் பேருபதேசத்தில் அவர் சொன்ன வார்த்தைகள். பேருபதேசம் தொடங்கும் போதே இதைத்தான் சொல்கிறாங்க. இங்குள்ள நீங்கள் எல்லாவரும் இதுவரைக்கும் இருந்தது போல இனியும் வீண்காலம் கழித்து கொண்டிருக்க கொண்டிராதீர்கள். இது முதல் சாலைக்கு ஆண்டவர் போகின்ற பத்து தினமாகிய கொஞ்ச காலம் வரையில் நீங்கள் எல்லாவரும் நல்ல விசாரணையில் இருந்து கொண்டிருங்கள். அந்த விசாரணை எதுவென்றால், நம் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, நமக்கு மேல் நம்மை அதிஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை எப்படிப்பட்டது என்று விசாரிக்க வேண்டியது. அதற்கு தக்கபடி நீங்கள் ஒருமித்தாவது அல்லது தனித்தனியாகவாவது உங்கள் அறிவிற்கும் ஒழுக்கத்திற்கும் ஒத்தவர்களுடன் கூடியாவது அல்லது வேலாயுத முதலாரிய முதலியாரை கேட்டால் மனுஷ்ய தரத்தில் போதுமான வரையில் சொல்லுவார். அவரிடம் அப்படி கேட்டாவது நல்ல விசாரணையில் இருங்கள், அல்லது தனியாகவும் விசாரிக்கலாம். இவ்விசாரணை முகத்திலிருந்தால் நமது ஆன்ம அறிவை விளக்கமின்றி மூடிக்கொண்டிருக்கின்ற அனந்த திரைகளில் அழுத்தமாயிருக்கின்ற முதல் திரையாகிய பச்சை திரை முதலில் நீங்கிவிடும். அது நீங்கினால் மற்ற திரைகள் அதிவிரைவில் நீங்கி போய்விடும்.
அந்த பசுமை வர்ணம் எப்படிப்பட்டது என்றால் கருமைக்கு முதல் வர்ணமான பசுமை இருக்கின்றது. இப்படிப்பட்ட அழுத்தமான திரை நீங்க வேண்டுமென ஸ்தோத்தரித்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறையை ஊன்றியும் இவ்வண்ணமாக இருக்கின்ற போதும் படுக்கின்ற போதும் இடைவிடாது இவ்விசாரத்தோடு ஆண்டவர் நமக்கு உண்மை தெரிவிக்க வேண்டும் என்கின்ற முயற்சியுடன் இருந்தால் தெரிய வேண்டியதை தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள், எவ்வளோ தெளிவாக அங்கே சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அதாவது நம்மளுடைய சிறுமையையும் கடவுளுடைய பெருமையையும் நம்ம இடைவிடாமல் விசாரம் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து அதை வந்து நம்ம இது பண்ணி கடவுள்கிட்ட வந்து விடைவிடாமல் கடவுளை வந்து என்ன சொல்கிறாரு, ஸ்தோத்திரித்தும் பிரார்த்தனை செய்து கொண்டுமே இருக்கணும் அப்படின்றாங்க. இந்த விசாரணை முகத்தோடையே இருந்தோம்னா நம்மளுக்கு என்னென்ன தெரியணுமோ, எது தெரியணுமோ அது தெரிஞ்சிடும். இப்போ நம்ம எது எதெல்லாம் தெரிய வேணாமோ அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு எதுக்குமே உபயோக உபயோகமாகாது. சும்மா நம்ம பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதனால பிரயோஜனம் இல்லை. நம்ம தெரிய வேண்டியது என்ன? அந்த மரணமில்லா பெருவாழ்வை பெறணும். எப்படி பெறணும்? அதுக்குண்டான வழிவகைகள் எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. நம்ம எப்படி இருந்தால் இந்த மாதிரி விசாரணை விசாரத்திலேயே இருந்தோம்னா நம்மளுக்கு தெரிய வேண்டியது தெரிந்துவிடும். அதனால தான் அவர் வந்து இந்த வேர்டையை யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறாங்க, எதை தெரிஞ்சுக்கணுமோ அது தெரியாமல் இருக்கிறனால தான் நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன் ஆயினும் அருளிய அருட்பெரும் ஜோதி. அவ்வளோ நான் தாழ்ந்த தரத்தில் இருந்தாலுமே நீ வந்து அருளை கொடுக்குற அப்படின்னு சொல்லி இன்னும் கடவுளை புகழ்ந்து தான் சொல்கிறாரு என்ன. சரி, இதே இது வந்து இன்னும் ஒரு ஆறாம் திருமுறையில் இதே மாதிரி சாயலில் ஒரு ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க. அந்த நாயினும் கடையேன் ஈயினும் இழிந்தேன், அதே மாதிரி அது ரெண்டு பாடல்களை பாடிட்டு நம்ம அடுத்த வரிகளுக்கு போவோம். ஆறாம் திருமுறையில் எழுவினும் வலிய மனத்தினேன் மலம்சார் ஈயினும் நாயினும் இழிந்தேன் புழுவினும் சிறியேன் பொய் விளைந்து உழல்வேன் புன்மையேன் புலைத்தொழிற்கடையேன் வலுனும் பெரினே பெரியேன் மடத்தினும் பெரியேன் மாண்பிலா வஞ்சக நெஞ்சக் குழுவினும் பெரியேன் அம்பலக் கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே. கலைத்தொழில் அறியேன் கள் உணும் கொடியேன் கரிக்கு உழல் நாயினும் கடையேன் விலைத்தொழில் உடையேன் மெய்யெல்லாம் வாயாய் விளம்புறும் வீணனேன் அசுத்தப் புலைத்தொழில் புரிவேன் பொய்யனேன் சீற்றம் பொங்கிய மனத்தினேன் பொல்லா கொலைத்தொழில் புரிவேன் அம்பல கூத்தன் குறிப்பினுக்கு என் கடவேனே. பார்த்தீங்களே, இதே பார்த்தீங்களா, இதே சாயலில் இங்கேயும் ஆறாம் திருமுறையில் பாடல் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவர் சொன்ன இந்த இதெல்லாம் நம்ம விடணும். இந்த மாதிரி நம்ம பலவிதமான அந்த வஞ்சகம் அவர் சொல்கிறாரு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் அவர் சொல்கிறார் பாருங்கள். ஏன் ஈயை விட இழிந்தவர்களாகவும் நாயை விட தாழ்ந்தவர்களாகவும் நம்ம இருக்கிறோன்றதுக்கு இங்கே தான் சொல்கிறாங்க பாருங்கள். புழுவினும் சிறியேன் பொய் விளைந்து உழல்வேன், உண்மையேன் புலை தொழிற்கடையேன், எலினும் வலுனும் பெரியேன் மடத்தினும் பெரியேன், மாண்பிலா வஞ்சக நெஞ்ச குழுவினும் பெரியேன். நம்ம எது எதுலெல்லாம் பெரியவர்களாக இருக்கோம்னு பாருங்கள். நம்ம எப்படி எப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்கள். இதனால தான் அவர் தாழ்த்தி சொல்கிறாரு. நம்ம எது எதெல்லாம் தவறான விஷயங்களோ அதிலெல்லாம் பெரியவர்களாக இருக்கோம். அதைத்தான் அதனால தான் அவர் வந்து நாயை விட கீழே இருக்கிறேன், ஈயை விட இழிந்து போயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நான் சொன்ன இந்த விஷ விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெரும் ஜோதி. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, உன்னை புகழ்ந்து தோத்திரம் செய்ததில்லை, உன் அருளை அடைய வேண்டும் என்று பக்தியோ ஒழுக்கத்திலோ அதிலும் சிறந்து விளங்கவில்லை. ஆயினும் உன்னை அடைய வேண்டும் என்ற அந்த உன்னை அடைந்தே தீர வேண்டும் என்ற அந்த ஆசையை மட்டும் எனக்கு மிக மிக அதிகமாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே தாங்களே எனக்கு அளித்தீர் அப்படின்னு தான் இங்கே பதிவு பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு சான்றாக அவர் வந்து ஆறாம் திருமுறையில் ஒரு மூணு பாடல் அதை பாடலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இதே சாயலில் இருக்கும். அதில் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். தூய நெஞ்சினேன் அன்று நின் கருணை சுகம் விளைந்திலேன், எனினும் பொய் உலக மாயம் வேண்டிலேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறி குறிப்பறியேன், ஈய வய ஈய வாய்த்த நல் தருணம் ஈதருள்க எந்தை நின்மலர் இணையடி அல்லால் தாயம் ஒன்றிலேன் தனிவடல் அரசே சத்தியச் சபை தனிப்பெரும்பதியே. சிரத்தை ஆதிய சுபகுணம் சிறிதும் சேர்ந்திலேன் அருட்செயலிலேன் சாகா வரத்தை வேண்டினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன், கரத்தை நேர் உளக் கடையேன் என்றனை நீ கைவிடேல் ஒரு கணம் இனி ஆற்றேன் தரத்தை ஈந்தருள் வாய்வடல் அரசே சத்தியச்சபை தனிப்பெரும்பதியே. பத்தியம் சிறிது உற்றிலேன் உன்பால் பக்தி ஒன்றிலேன் பரம நின் கருணை மத்தியம் பெற வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பு அறியேன், எத்தி அஞ்சலை என அருளாயேல் ஏழையேன் உயிர் இழப்பேன் உன் ஆணை சத்தியம் புகழ் சத்தியம் புகன்றேன் வடல் அரசே சத்தியச்சபை தனிப்பெரும்பதியே. இங்கே என்ன சொல்கிறாங்க பாருங்க. பத்தியம் பத்தியும் பத்தியம் சிறிது உற்றில்லேன் உன்பால் பக்தி ஒன்றில்லேன் பரம நின் கருணை மத்தியம் பெற வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் எத்தி அஞ்சலை என அருளாயேல் ஏழையேன் உயிரிழப்பேன் உன் ஆணை அப்படின்றார். நீ வந்து உன்னோட அருளை எனக்கு கொடுக்கல அப்படின்னா எனது உயிரை நான் இழந்து இழந்து விடுவேன், செத்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவர் எந்த அளவுக்கு என்ன சொல்கிறாரு, நான் வந்து எனக்கு பக்தியெல்லாம் செய்ய தெரியல, எப்படி பத்தியம் இருக்கணுன்றதும் தெரியல, பத்தியம் சிறிது உற்றில்லேன் உன்பால் பக்தி ஒன்றில்லேன். அதே தான் எங்கேயும் சொல்கிறாங்க, தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லேன். அதாவது உன்னுடைய அன்புக்கு பாத்திரமானவன் நான் கிடையாது, உன்னுடைய தோத்திரம் எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாது, ஆயினும் இருந்தபோதும் உன்னை அடைந்தே தீர வேண்டும் என்ற அந்த ஆசையை நீங்கள் தான் கொடுத்துருக்குற. அப்போ என்ன சொல்கிறாரு, அப்போ நீ தான் எனக்கு எப்படி பக்தி செய்யணும்னு சொல்லி கொடுக்கணும், உனது அன்புக்கு எப்படி பாத்திரமாகணும்னு நீ தான் என்னைய வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லாமல் சொல்கிறாங்க. சரி, இன்னும் ஒரு பாடல்லையும் அதை பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். பழம்பிலி மதுரப் பாட்டல எனினும் பக்தரும் பித்தரும் பிதற்றும் கிளம்பெரும் பாட்டு கேட்பது உன் உள்ள கிளர்ச்சி என்று அறிந்த நாள் முதலாய் வழங்கு நின்புகழே பாடுகின்றேன், மற்றொரு பற்றும் இங்கு அறியேன். சலங்குடை உலையில் தளருதல் அழகோ தந்தையும் தாயும் நீ அலையோ. அதாவது எனக்கு கோர்வையாக சந்தத்தோட பாடக்கூடிய அந்த வல்லமையெல்லாம் இல்லை, ஆனால் அந்த மாதிரி பக்தர்கள் சித்தர்கள் முத்தர்கள் பாடக்கூடிய அந்த பாட்டை கேட்பது உனக்கு மிகவும் பிரியம், மிகவும் இஷ்டமானதுன்றதை எனக்கு தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். இருந்தபோதும் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் பாடுறேன். என்னால் அந்தளவுக்கு கோர்வையாலாம் கவி கவி கவிஞர்கள் பாடுறது மாதிரி பாட எனக்கு தெரியலை, இருந்தாலும் எனக்கு நீ அருளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி வரிகளில் வந்து இங்கே ஆறாம் திருமுறையில் பாடியிருக்கிறாங்க. ஸோ இதிலிருந்து அவர் என்ன சொல்ல வராருன்றது உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.